அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's world. இன்றைக்கி அரைச்ச மிளகாவும் அதே மாதிரி அரைச்ச மல்லியும் வச்சு செம்ம சூப்பரான காரசாரமான மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலைங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் வந்து எண்ணெயானது நான் சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதாவது நான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 100 ml வந்து எண்ணெய் சேர்த்துக்கேன். எண்ணெய் சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறினதுக்கப்புறம் வெந்தயம் 1/4 டீஸ்பூன் அளவும் சீரகமானது அரை டீஸ்பூன் அளவும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். வெந்தயமும் சீரகம் பொரிஞ்சு வரமே சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை அதே இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா வதக்கி விட்றேன். இந்த வெங்காயமானது நல்லா வதங்கி நம்மளுக்கு ஓரளவு வந்து சுண்டி வரணும். அந்தளவு ஃபஸ்ட் நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு இப்படி கோல்டன் கலர் லைட்டாக வதங்கி வரமே வெங்காயம். தக்காளி நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு தக்காளி அதே இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அதையும் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா எண்ணெயிலே வதங்கி நமக்கு லைட்டாக வந்து பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நமக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரமே தக்காளி இப்போ வந்து மஞ்சத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு சேர்த்துக்கிறேன். அரைச்ச மிளகா பேஸ்ட்டு இந்த வீடியோ யூடியூப் சேனலுக்கு வேணுங்களை பார்த்துக்கோங்க. இந்த மிளகா சாந்துட்டு இது வந்து 1 ஸ்பூன் அளவும், அடுத்து அரை ஸ்பூன் அளவும் சேர்த்துக்கிறேன். நான் மல்லித்தூள் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு அளவில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
இந்த மல்லி எப்படி அரைச்சேங்கிறது Nimmy Ibra's Worldங்கிற யூடியூப் சேனல் இருக்குது.
சேர்த்துச்சு இது நல்லா வந்து இதிலே கலக்குறேன். இது எல்லாமே எண்ணெயில் வதங்கி இதோட பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா வந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா வெந்து வரட்டும். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அது எண்ணெயில் நல்லா வெந்து வரட்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்ணெயிலையும் வந்து வதங்கி நம்மளுக்கு எண்ணெயும் மசாலும் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இடையில அப்பப்போ நம்ம ஒரு 2 தடவை வந்து மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதுதான். மிக்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இது வெந்து வரட்டும். நம்மளுக்கு எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வருது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இங்கே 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 எண்ணெய் நல்லா தெளிஞ்சு மசாலையும் நல்லா வெந்து வருது. ஒரு தடவை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த மசாலையிலேயே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா புளி சேர்க்க போகிறேன். மிக்ஸ் கொடுத்துன்னு பார்த்தீங்களா, இப்போ வந்து கெட்டியாக கரைச்ச புளி அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 150 ml வந்து கெட்டியாக கரைச்ச புளி வந்து இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த புளியானது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். புளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருந்தா நல்லா கொதிச்சு எண்ணெயும் சரி மசாலையும் சரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம்.
நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி சேர்க்குறேன். எப்படி லிட்டர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சேர்த்தாச்சு. இந்த தண்ணி நல்லா நம்மளுக்கு கொதிச்சு மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து இதில் பச்சை வாசனை போய் வரட்டும். அந்த அளவு ஃபஸ்ட் நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுருந்தா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அடுத்து வெண்டைக்காய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா
8-9 வெண்டைக்காய் சேர்த்துக்கிறேன்.
வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, மாங்காய் அரை மாங்காய் வந்து சின்னதாக கட் பண்ணிக்க அதை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு இதில் வந்து நல்லா கொதிச்சு இதை கொஞ்சம் வெந்து வரணும். அந்தளவு ஃபஸ்ட் இது நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன்.
வெண்டைக்காய் 80% வேகமே 3 சில் தேங்காய் அரைச்ச அந்த பேஸ்ட் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து அந்த அலசி அந்த தண்ணியுமே இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு கொதிச்சு வரட்டும்.
தேங்காய் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருந்தா தேங்காவோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு நல்லா வந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க ரெட் ஃபிஷ் இது வந்து அரை கிலோ அளவு நான் சேர்த்துக்கிறேன். இந்த ரெட் ஃபிஷ் ஆனது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அது பிறகு நீங்கள் எந்த ஃபிஷ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ரெட் ஃபிஷ் சேர்த்துருக்கேன். இந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
மீன் சேர்த்துச்சு மீன் வந்து டிப் ஆகணும். அந்தளவு ஃபஸ்ட் நல்லா டிப் பண்ணி விட்டுக்கலாம். டிப் ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். மீன் கொதிச்சு வருது. ஒரு பக்கத்து வெந்துருச்சு. இது ஃபுல்லாக வந்து டிப் ஆகாதனால இந்த மீனோட மண்டை பார்த்தீங்களா, அதை நான் இன்னொரு பக்கமும் லைட்டாக வந்து திருப்பி விட்டுக்கிறேன். மீன் மண்டை மட்டும்தான் திருப்பி விட்றேன், ஏன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதே மாதிரி மட்டும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கொதிச்சு வரட்டும். நிமிஷம் கொதிச்சு வரமே கொஞ்சோன்னு வந்து கொத்தமல்லி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு வெந்தயம் சீரகம் பொடி பண்ணி வச்சது அதை வந்து 2 பிஞ்ச் அளவு மட்டும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பெருசாக வந்து ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஃப்ளேம் வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
வரமிளகா அரைச்ச பேஸ்ட்டும் மல்லி இருக்கு பார்த்தீங்களா, முழு மல்லி, அந்த அரைச்ச பேஸ்ட்டும் வச்சு செஞ்ச செம்ம சூப்பரான நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான
நல்ல காரசாரமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.